தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பல்லடம் பகுதியில மாதாப்பூர்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு மேல வர இருக்கிறாங்க. என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா இங்க நடக்கிறது. மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் செந்தில்வேலன் இருக்கிறாங்க, பெருங்கோட்ட பொறுப்பாளர் பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தன் இருக்கிறாங்க. இதுவரை சரித்திரத்திலே இது போன்ற ஒரு கூட்டம் நடந்திருக்காது என்பதற்கு சான்றாக மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய எழுச்சி விழாவாக இது இருக்கும். குறிப்பாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்று முடிந்திருக்கக்கூடிய என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றங்களிலே ஒரு மிக முக்கிய மாற்றமாக இருக்கும். இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு எத்தனையோ மாற்றங்கள் இருந்தாலும் கூட இந்த யாத்திரை நிறைவு விழா என்பது ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை அளிக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பிரதமர் அவர்கள் இங்க வந்துட்டு அதன் பிறகு மறுபடியும் இரண்டு நாட்கள் தமிழகத்துல இருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி இங்க இருக்கிறாங்க, இருபத்தி எட்டாம் தேதி இங்க இருக்கிறாங்க. இரண்டு நாட்கள் தமிழகத்திற்காக கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதுமே நம்முடைய தொண்டர்கள் வர இருக்கிறாங்க. குறிப்பாக கொங்கு பகுதியில அதிகமாக தொண்டர்கள், ஏன்னா இந்த பகுதியில விழா நடைபெற இருக்கிறது. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள அது வருது. ஆஹ் பல்லடம் சட்டப்பேரவை தொகுதியில இந்த விழா நடக்க இருக்கிறது. அதனால் மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளும் அதே நேரத்துல தொண்டர்களுடைய உற்சாகம் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கத்தை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க அந்த அண்ணாமலை வந்து இன்னைக்கு பல்லடத்துல இந்த நிவர்த்தி செய்யறதுக்கான காரணம் என்னவா இருப்பாங்க?
<laughs> எல்லாம் நம்ம இல்ல எல்லாம் நம்ம மண் தானுங்கன்னா.
பல்லடம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம், திருப்பூர்ல வந்து இரண்டு தொகுதிகள் உங்களுக்கு தெரியும். ஆஹ் உயர் திரு பங்காரு அடிகளார் அவர்கள் இறைவனடி சேர்ந்த பிறகு திருப்பூர் நடக்கிற இந்த யாத்திரை ஒத்தி வைக்கப்பட்டது. இன்னைக்கு திருப்பூரினுடைய யாத்திரை பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு தொகுதிகளும் கூட எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் என்ன கேட்டுக்கிட்டாங்கன்னா, கடைசியாக எங்ககிட்ட தான் இதை முடிக்கணும் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டத்தினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடத்துறாங்க. கடைசி எங்ககிட்ட முடியுங்க. ஸோ கடைசியா எங்க முடிக்கிறோமோ அங்கதாங்க நான் பிரதமரை கூட்டிட்டு வரணும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா, ஒன்று, பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு சென்னை மூணு டைம் வந்துட்டாங்க, மதுரை வந்துட்டாங்க, திருச்சி வந்துட்டாங்க, கோயம்புத்தூர் பகுதி வரல, அதுவும் ஒரு காரணம். ஸோ பிரதமர் வந்து இது வரைக்கும் எங்க வரலையோ அங்க வரணும். அதே நேரத்துல யாத்திரையினுடைய நிறைவு விழா திருப்பூர்ல இருக்க கொண்டு வரணும். மிக மிக முக்கியமாக ஆஹ் இது எல்லோருக்கும் வருவதற்கு ஏதுவான பகுதி. தமிழ்நாட்டுல வந்து எல்லாரும் வந்துடலாம். கிட்டத்தட்ட மையப்புள்ளியில் இருக்கிறோம். ஆஹ் எந்த பகுதியிலிருந்து நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள், பொதுமக்கள் வந்தாலும் வந்துடலாம். அதே நேரத்துல உங்களுக்கு தெரியும், கோவை பாராளுமன்றத்திற்கும் திருப்பூர் பகுதிக்கும் இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு நெருங்கிய ஒரு பந்தம் இருக்கு, ரத்த உறவு போல அது.
ரத்த சொந்தங்கள் போல தேசிய ஆன்மீகத்தின் பக்கம் தொடர்ந்து நிற்கக்கூடிய ரொம்ப அன்பான சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. எல்லாம் சேர்ந்து நம்முடைய தலைவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். இது வந்து பல்லடத்துல நடத்தப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான யாத்திரைக்கு பெயர் போனவங்க. தொடர்ந்து இந்த மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியினுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பொதுக்கூட்டம், பல்லடம் பொதுக்கூட்டம், இதற்கு முன்பு கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளை பாருங்க, எல்லாமே திருப்பத்தை கொடுத்திருக்கக்கூடிய பொதுக்கூட்டங்கள் இந்த பகுதியில் நடந்திருக்கு. அதனால் எங்களுடைய நம்பிக்கை என் மண் என் மக்கள் யாத்திரை இந்த நிறைவு விழா ஒரு பெரிய திருப்பத்தை திருப்பூரிலிருந்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கின்றோம். நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற முழு கனவும் நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு.
ஆனா பிரதமர் வருவதற்கு முன்னாடி கூட்டணி உறுதி செய்யப்பட்டு தலைவர்கள் இந்த மேடையில
ஆனா தலைவர்கள் ஏன்னா பிரதமர் இங்க இருக்கிறாங்க, அடுத்த நாள் திருநெல்வேலி இருக்கிறாங்க, திரும்ப மார்ச் முதல் வாரம் சென்னை வர்றாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பிரதமர் தொடர்ந்து வந்து வந்து வரத்தான் போறாங்க. ஸோ இது என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா. இது வந்து எங்களுடைய தொண்டர்கள் தலைவர்கள் கடுமையா உழைச்சிருக்காங்க, ரத்தம் சிந்தி இருக்கிறாங்க, வேர்வை சிந்தி இருக்கிறாங்க, தமிழகம் தமிழகம் முழுவதும் சென்றிருக்கிறாங்க. ஆனால் இது என் மண் என் மக்கள் நிறைவு விழா என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
இந்த பொது
அதே நேரத்துல தலைவர்கள் வருவார்கள், அடுத்த நாள் திருநெல்வேலி இருக்கு, தொடர்ந்து பிரதமர் வரத்தான் போறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்கன்னா பிரதமருடைய வரவு தமிழகத்திற்கு குறிப்பாக இந்த தேர்தல் முன்பு, தேர்தல் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு கூட இன்னும் அதிகமாக.
இப்ப பிரதமர் வந்து இங்க வருகை தந்ததுக்கு பிறகு இப்ப இது எந்த விதத்துல நம்மளுக்கான பிரதிபலிப்பு கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்க தாங்க நான் சொல்லணும். காரணம் நீங்க எல்லாம் ஆழ்ந்த பத்திரிகையாளர்கள், இந்த கிரவுண்ட் ரொம்ப க்ளோஸா பாக்குறவங்க.
நாடாளுமன்ற.
ஸோ இந்த யாத்திரையை பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல தமிழகம் முழுவதுமே பெரிய வரவேற்பு, தென் தமிழகத்துல, டெல்டா பகுதியில, மத்திய தமிழகத்துல, நடு தமிழகத்துல, நடுநாடு என்று சொல்லுவோம், விழுப்புரம் பகுதி எல்லாமே. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த பகுதியில இந்த யாத்திரை ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்க, சரித்திரத்துல இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்காது என்பதற்கு சான்றாக இந்த நிகழ்வு இருக்கும். அது ஒரு திருப்பதி. நன்றி போதும்
நூறு நாளுக்கு மேல யாத்திரை மேற்கொண்டிருக்கீங்க. மக்கள் திரும்ப என்ன என்ன?
அண்ணா, எல்லாமே கடைசி நிகழ்ச்சியில பேசுவோம் தலைவா. ஆனா இன்னும் எட்டு தொகுதி பாக்கி இருக்கு, முடித்து விட்டு நிச்சயமாக உங்களை பார்க்கலாம்.